இல்லை எதுவுமே போதனை அடிப்படையே அப்படிதான் இருக்கு. நானே வந்ததுன்னா ஆண்டவன் அப்படி ஏதாவது மறைமுகமா சொல்றீங்களா? நாங்க அப்படி புரிஞ்சுக்கிறோம்.
அதாவது அப்படி ஒரு அர்த்தம் வர்ற மாதிரி இருக்கு. அது என்னன்னு சொன்னா, இப்ப உதாரணம் நான் இப்ப நம்ம ஒரு பேட் ஹேபிட்ல மாட்டிட்டோம்னு சொன்னா ஆண்டவன் பொறுப்பு நீட்டு ஆண்டவன் தான் அந்த ஹேபிட்ல கொண்டு வந்து விட்டுட்டாங்கிற அர்த்தம் இல்லை. அதாவது நமக்கு ஏற்கனவே டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம டிசைன் பண்ணப்பட்டிருக்கிற டிசைனிங்ல இருந்து ஒரு வெளிப்பாடுகள் வருது. இதுல என்ன ஆயிருச்சுன்னா வெளிப்பட்டதெல்லாம் தானாவே மறைஞ்சு போயிருது. எந்த வெளிப்பாடுகளுமே அரை வினாடிக்கு மேல இருக்கிறது இல்லை. அது வெளிப்படுறது எல்லாமே தானா வெளிப்பட்டு மறையும் பொழுது நாம் அதோட போராடும் பொழுதுதான் நம்ம கான்சியஸா எடுத்து சஃபர் பண்ணிட்டே இருக்கிறோம். மறைஞ்சு போனதோட சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். மறைஞ்சு போனதோட சண்டை போட்டதுனால புள்ளையப்படி அதுக்கு உயிர் கொடுத்துடுறோம். தானா போறதை நம்ம கூப்பிட்டு திருப்பி நம்மளை கொண்டு வந்துடுறோம். இல்லைன்னு சொன்னா அதனால என்ன சொன்னா இது ஒரு கான்செப்டா நம்ம எடுத்துக்கிடும் பொழுது இந்த மாதிரி எல்லாம் வருது. தானா போறத நம்ம தானா நடக்குது தானா நிகழுதுன்னு சொல்லும் பொழுது அது தியரியா எடுத்தோம்னு சொன்னா யாரோ ஒருத்தர் பேக்ரவுண்ட்ல அதை ஏற்கிறாரோ நீட்டு ஒரு எண்ணத்தை நம்ம ஏற்படுத்துது. ஆனா அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது நம்முடைய ஹேபிட் பேட்டர்ன், நம்முடைய மனசுல உள்ள பதிவுகள், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த.